மருதம்புத்தூரில் மாவட்ட மகளிர் அணி திமுக சார்பில் கனிமொழி எம்பி பிறந்தநாள் விழா கோலாகலம், நலத்திட்ட உதவிகள். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் மருதம்புத்தூரில் மாவட்ட மகளிர் அணி திமுக சார்பில் கனிமொழி எம்பி பிறந்தநாள் விழா கோலாகலமாக நடைபெற்றது. ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் மருதம்புத்தூரில் தென்காசி தெற்கு மாவட்ட மகளிர் அணி சார்பில் திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி பிறந்தநாள் விழா கோலாகலமாக நடைபெற்றது. தென்காசி தெற்கு மாவட்ட திமுக மகளிர் அணி அமைப்பாளரும் மருதமுத்தூர் ஒன்றிய கவுன்சிலருமான சங்கீதா சுதாகர் தலைமை தாங்கினார். பாப்பாக்குடி ஒன்றிய செயலாளர் மாரி வண்ணமுத்து முன்னிலை வகித்தார். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் வரவேற்றார். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நானூறு பெண்களுக்கு சேலை மற்றும் மரக்கன்றுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். முன்னதாக மறைந்த முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞரின் உருவப்படத்திற்கு கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த விழாவில் மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் வக்கீல் சிவக்குமார், இளைஞரணி சுதாகர், மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் சரஸ்வதி பாஸ்கரன், ஒன்றிய பிரதிநிதியும் ஒன்றிய கவுன்சிலருமான சண்முகராம், புதுப்பட்டி கூட்டுறவு சங்கம் தலைவர் மாரியப்பன், உதயநிதி ஸ்டாலின் மன்றம் பாப்பாக்குடி ஒன்றிய செயலாளர் சுந்தர், கிளை செயலாளர் ஆசீர்வாதம், ஒன்றிய விவசாய அணி சுப்பையா, காளத்திமடம் திராவிடமணி, உடையாம்புலி சந்தன சுப்பிரமணியன், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ஜே கே ரமேஷ், சாம்பவர் வடகரை மாறன் உட்பட பாப்பாக்குடி ஒன்றிய, நகர, பேரூர் கிளைக்கழக திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை தென்காசி தெற்கு மாவட்ட திமுக மகளிரணி அமைப்பாளர் சங்கீதா சுதாகர் செய்திருந்தார்.